அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். வீட்டில் மூன்று பொருட்கள், இந்த மூன்று பொருட்கள் இருந்ததுன்னா ரொம்ப அதிசயம், ரொம்ப விசேஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லது, இது வாழ்க்கையை மேம்படுத்தும்னு சொல்லக்கூடிய மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப விசேஷமானது. அதாவது இந்த மூன்று பொருட்கள் அரிதான பொருட்கள், இது இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. இந்த மூன்று பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வச்சுட்டா இன்னும் சிறப்பு. அப்படி மூணு மூணாக பிரித்து நான் சொல்ல போகிறேன். நம்பர் 1, அதாவது வீட்டில் வந்து சங்கு இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. இந்த சங்கு வந்து அதுவும் வலம்புரி சங்கு இருந்ததுன்னா ரொம்பவுமே சிறப்பானதாக அமைத்து கொடுக்கும். நம்பர் 1. நம்பர் 2, சாலக்கிராம கல். வீட்டில் இருக்கிறது ஒரு 5 சாலக்கிராம கல் வீட்டில் இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம். அந்த வீட்டில் பெரிய பலங்கள் கூடி வரக்கூடியதாக அமைத்து கொடுக்கும். பழங்காலத்தில் அவங்க வந்து அவங்களுடைய தாத்தா பாட்டா பாட்டா பாட்டாலேருந்து பூஜை செய்து வரக்கூடிய அந்த சுவாமி படம் அல்லது சுவாமியினுடைய சின்ன விக்கிரகம் இது இருந்ததுன்னா ரொம்பவுமே விசேஷம். நீங்கள் பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போய் ஏதேனும் கீழே வந்து ஒன்று கிடச்சதுன்னா அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். இந்த மூன்று விஷயங்களோட சேர்ந்து ஒன்று சொல்லியிருக்கேன், 4. இப்போ இந்த மூன்று பொருட்கள் வாங்கி வைத்தால் ஒரு பெரிய வெற்றின்னு சொல்லக்கூடிய மூன்று பொருட்கள் சொல்ல போகிறேன். அதுலேயும் சங்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது ஒன்று. ரெண்டாவது பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால், ஒரு வீட்டில் வந்து செல்வங்கள் கூடி வர ஸ்படிகார கல் அந்த வீட்டில் இருக்கிறது ரொம்பவுமே அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு ஸ்டோன், ரொம்ப விசேஷமான ஸ்டோன் என்னென்னா ரோஸ் குவாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இன்னும் வீட்டில் வந்து பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. லிப்பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வீட்டில் வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. பாருங்கள், ஃபஸ்ட்டு 3 தான் சொல்லலான்ட்டு இருந்தேன், இப்போ 4 4 8 வந்துடுது. ஸோ இந்த மாதிரி இந்த பொருட்கள்லாம் வீட்டில் வாங்கி வைப்பது ஐஸ்வர்யத்தை தரக்கூடியதாக இருக்கும். அந்த வீட்டில் வந்து செல்வத்தை தரும், அந்த வீட்டில் வந்து முன்னேற்றத்தை தரும், அந்த வீட்டில் வந்து ஒரு சுபீக்ஷத்தை தரக்கூடிய அற்புதமான பொருட்களாக அமையும். ஆக வீட்டில் புராதானமாக செய்து கொண்டு இருக்கக்கூடிய வழக்கப்பிரகாரம் இருக்கக்கூடிய ஒரு பொருட்களும், அல்லது நீங்கள் வாங்கி வைக்கிறதுனா இந்த 4 பொருட்களும் உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய பொருட்களாக அமையுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இது என்ன அப்படின்னு கேட்டுட்டோம்னா எல்லாமே இந்த சுக்கிரனோட ஆதிக்கம் கொண்டது தான் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம். இந்த சொன்ன ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்துட்டுனா சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்ட அற்புதமான ஸ்டோன்ஸ் தான் உங்களுக்கு சொன்னேன். அதுலேயும் சங்கு பார்த்துட்டேன்னா குருவுடைய அம்சம் கொண்ட, சந்திரனுடைய அம்சம் கொண்டது, அதனுடைய தன்மைகள் கொண்டதாக இருந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சாலக்கிராமம். சாலக்கிராமம்ங்கிறது நவக்கிரகம் முழுக்க அதனுடைய ஐக்கியத்தில் வந்து இருக்குது. மகாவிஷ்ணுடைய பூர்ணானுகிரகங்கள் அதில் உண்டு. அதுலேயும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பழைய விக்கிரகம் அந்த இடத்துல சனி, குரு பகவான், அதே மாதிரி புதன், சூரிய பகவானுடைய ஆதிக்கம் கொண்டதாக இருக்கும் அந்த பழைய விக்கிரகங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் சின்ன சின்ன விக்கிரகமெல்லாம் வச்சு பூஜை பண்ணுவா. சின்ன முருகர், சின்ன அந்த மாதிரிலாம் வச்சு பழங்காலத்தில் பூஜை பண்ணிட்டு இருந்தா தாத்தா பாட்டாக்கு பூஜை பண்ணுறதெல்லாம் ரொம்ப விசேஷம். இன்றைக்கும் நிறையா பேர் வீட்டில் வச்சுட்டு இருப்பா. அந்த மாலை, ஜப மாலை, அந்த சுவாமியை ஜபிக்கக்கூடிய மாலையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்துட்டுருக்கும். இப்படி இந்த வீட்டில் இந்த மூன்று விஷயங்கள் இருந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய வெற்றி இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இது பல வீடுகளில் நீங்கள் போகும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரிய ஒரு அதிர்வே ஒரு பாசிட்டிவ் அதிர்வாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நன்றி, நமஸ்காரங்கள்.